தவித்துக் கொண்டிருக்கும். அப்ப தவிக்காதே, நான் இருக்கிறேன் என்று சிவபெருமானுடைய கருணை அந்த கர்ப்பப்பையிலும் அந்த குழந்தைக்கு கிடைக்கிறதா. 6 திங்களில் ஊரலர் பிழைத்தும். 6வது மாசம், அப்பதான் வயிறு பெருசா தொடங்கி மற்றவங்க எல்லாம் கேட்கக்கூடிய மாதம். ஊரார் கண்பட்டு கூட கரு சிதைவடைவதற்கு காரணம் இருக்கிறதா. ஏன்னா மாயா சக்தியினுடைய பார்வை, என்ன உன் மருமகள் முழுகாம இருக்கிறாளா, என்ன உன் மகள் முழுகாம இருக்கிறாளா என்று கேட்டு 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 மற்றவர்கள் கண்படக்கூடிய மாதம் 6வது மாதம். அந்த 6வது மாதம் மாயா சக்தியினுடைய பார்வையில் அந்த கரு சிதைவடைவதற்கு காரணம் இருக்கிறது. அதிலிருந்து கூட சிவபெருமானுடைய கருணை கிடைக்க பெற்று அடியேன் பிழைத்திருக்கிறேன். 8 திங்களில் கட்டமும் பிழைத்தும். 8வது மாதம் ரொம்ப ஜாகிரதையா நட, மெதுவா நட, மெதுவா அமரு, மெதுவா எழுந்துரு என்று மகளிர்கள் சொல்வார்கள். ஏன் என்று சொன்னால் இந்த 7வது மாதம் தாழ்புவி பிழைத்தும், 7 திங்களில் தாழ்புவி பிழைத்தும். இந்த கரு உருவான பிறகு, உறுப்புகள் வளர தொடங்கிய பிறகு கருவானது 7ஆம் மாதத்திலே கீழ்நோக்கி பாய ஆரம்பிக்கும். அப்பதான் தலை திரும்பி கீழ்நோக்கி பாய ஆரம்பிக்குமா. அங்கே கரு சிதைவடைவதற்கு காரணம் இருக்கிறது. அதிலிருந்து அடியேன் பிழைத்தும். 8 திங்களில் கட்டமும் பிழைத்தும். 8வது மாதம் இந்த கீழ்நோக்கி பாய்ந்த அந்த குழந்தையினுடைய தலையானது போய் மலவாயை மூடிக்கொண்டால் மலம் கட்டி கொள்ளுமா. அங்கே கரு சிதைவடைவதற்கு காரணம் இருக்கிறது. அங்கேயும் சிவபெருமானுடைய கருணை கிடைக்க பெற்று பிழைத்திருக்கிறேன். 9இல் வருதரு துன்பமும் பிழைத்தும். 9வது மாதம் குழந்தை பரல ஆரம்பிக்கும். குறப்பிரசவத்தில் பிறந்து குறையாக ஏதேனும் ஒன்று நடந்து அதற்கு காரணமாய் கரு சிதைவடைந்ததற்கு காரணம் இருக்கிறது. அங்கேயும் சிவபெருமானுடைய கருணை கிடைக்கப்பெற்று அடியேன் 9வது மாதத்திலேயும் பிழைத்தும். தக்க தசமிதி தாயோடு தான் படும் துக்க சாகர துயரிடை பிழைத்தும். 10வது மாதம் தக்க தசம்னா 10 மதினா மாசம், சாகரனா கடல். தான் படும் தாய் படும் துன்பம் இருக்கிறதே, கடலிலே முழுகி எழுந்து முத்தை எடுப்பதை போல தாயானவள் அந்த 10வது மாதத்திலே தான் படுகின்ற அந்த துன்பம் துக்க கடலிலே முழுகி எடுத்து அங்கே தாயும் சேயும் நலம் என்று எம்பெருமானுடைய கருணை கிடைக்க பெற்ற பிறகு அடியேன் ஒலியோடு சத்தம் போட்டு வெளியே வந்திருக்கிறேன் என்று சொன்னால், இந்த தேகம், இந்த உறுப்பு, இந்த ஜீவாத்மா, இந்த உயிர் யார் கொடுத்தது? ஒவ்வொரு கருணையும் சிவபெருமானுடைய கருணை கிடைக்கப்பெற்று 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 இந்த தேகம் வளர்ந்ததே தவிர இது தானாக வளர்வதற்கு சாத்தியமும் இல்லை, சத்தியமாகவும் இல்லை. அப்ப சிவபெருமானுடைய கருணை எங்கே கிடைக்கப்பெற்று எப்பொழுது மனிதனாக உருவெடுக்கிறேன்?
10வது மாசம் பிறந்த பிறகும் கூட எத்தனை எத்தனை இன்னல்கள் அப்பா இந்த மானுட பிறவி, எத்தனை இன்னல்கள் இருக்கிறது. அப்படியே அடிக்கிட்டே வரார் மணிவாசக பெருந்தகை. எத்தனை இன்னல்கள், உன்னை கும்பிட விடாமல் 6 கோடி மாயா சக்திகளுடைய வலையிலே பின்னப்பட்டிருக்கக்கூடிய பஞ்ச பூதங்களாக உருவாக்கப்பட்ட இந்த பிரபஞ்சம், ஐம்புலன்களாக உருவாக்கப்பட்ட இந்த தேகம் இறைவனை கும்பிட விடாமல் எங்கெல்லாம் என்னை தடுக்கிறது. கல்வி பின்னாடி ஓடாமல், செல்வத்தை பின்னாடி ஓடாமல், உற்றார் உறவினர்கள் பின்னாடி ஓடாமல், மற்றொரு தெய்வம் இருக்கிறது என்று கூட்டம் சொல்கிறது அதன் பின்னாடி ஓடாமல், தெய்வமே இல்லை என்று ஒரு கூட்டம் சொல்கிறது அதன் பின்னாடி ஓடாமல், இச்சை பின்னாடி ஓடாமல், காமத்தின் பின்னாடி ஓடாமல், பேரு பகழு புகழ் செல்வம் செல்வாக்கு இவைகள் பின்னாடி ஓடாமல், மனைவி மக்கள் இவைகள் பின்னாடி ஓடாமல், சர்வசதா காலமும் சிவனே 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 என்று என் ஜீவாத்மா எப்பொழுது சிவனை நோக்கி சிவத்தை மட்டுமே நினைந்து சிவத்துக்கு மட்டுமே உருகி சிவமே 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 என்று என்னுடைய ஜீவாத்மா சர்வசதா காலம் எக்கணமும் எக்காலமும் மறவாமல் சிவத்தை எப்பொழுது ஒரு ஜீவாத்மா நினைந்து கொண்டே இருக்கிறதோ, எப்பொழுது அதன் கையில் திருவாசகம் கிடைக்க பெற்றிருக்கிறதோ, எப்பொழுது அந்த திருவாசகத்தை இதை ஓத ஆரம்பித்து விட்டதோ, எப்பொழுது இந்த திருவாசகத்தை சொல்லக்கூடிய பாக்கியம் கிடைக்க பெற்றிருக்கிறதோ, அப்பொழுது எளிதாக சிவபெருமானுடைய திருவடி வந்து என் சிரத்திலே சேர்ந்துவிடும். எளிதாய் வார்க்கடல் உலகின்ற ஒரு வார்த்தைக்கு பின்னாடி, அந்த எளிதுக்கு பின்னாடி இவ்வளவு எளிதாக இருக்கிறது பயணம். அவருக்கு ரொம்ப எளிதா இருந்துருச்சு, நமக்கெல்லாம் ரொம்ப வலிதா இருக்கிறது. எப்படி அவனுடைய திருவடியை அடைவது, எப்படி அவன் கருணை பெறுவது, எப்பொழுது சிவத்தை உணர்வது, எப்பொழுது சர்வசதா காலமும் சிவத்தையே நினைப்பது, நமக்கு அது வலிமை, வலிதான ஒரு வழி. ஞானவான்கள், ரிஷிகள், மகான்கள், சித்தர்கள் இவர்களுக்கெல்லாம் எளிதான வழி. இதோ இங்க இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கெல்லாம் அதெல்லாம் எளிதான ஒரு வழி, நமக்கெல்லாம் அது வலிதான ஒரு வழி. சிவபெருமான் இந்த ஞானத்தை, இந்த ஞான போதத்தை, இந்த ஞான மார்க்கத்தை எளிதாக பின்வரும் சந்ததிகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாராம். இந்த ஞான மார்க்கம் எளிதாக எல்லோருக்கும் சென்றடைய வேண்டும் என்று ஆசைப்படும் பொழுது மணிவாசக பெருந்தகையை அவர் பயன்படுத்தி கொண்டார்.
மணிவாசக பெருந்தகையினுடைய முப்பிறப்பு நந்திய பெருமான். அடியேன் அதற்குள்ள போய் அந்த விளக்கங்களை சொல்ல இப்போது நேரம் இல்லை. நந்திய பெருமானை மாணிக்க வாசக பெருந்தகையாய் உருவாக்கம் செய்து இப்பிரபஞ்சத்திலே அனுப்பிய சிவபெருமான் நந்திய பெருமான் இல்லாமல் கைலாயத்தில் அவரால் இருக்க முடியவில்லை. அதனால் மாணிக்க வாசகரை தேடி தேடி இந்த பிரபஞ்சத்துக்கு சிவபெருமான் ஓடி ஓடி.